பானகம் தயார் பண்ணுறதுக்கு நாட்டு சக்கரை முக்கா கப் அளவுள்ள நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் வந்து மூணு டம்ளர் அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கிட்டேன். டம்ளரோட அளவு பார்த்துக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து நான் மூணு டம்ளர் அளவு உள்ள தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு சர்க்கரையும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கரையணும். க இதை நல்லா கரைச்சி விட்டுருங்க ஒரு கரண்டி வச்சு. கரைச்ச இந்த வெல்லத்தை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்க போகிறேன். இருத்திக்கோங்க, கண்ணு கல் மண் இருந்தால் அது போயிடும். இப்போ இதை தனியாக ஜல்லடையில் இருத்தியாச்சு. இப்போ நம்ம பானகம் பண்ணுறதுக்கு இதோட நம்ம என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக நான் அரைச்சிட்டேன் சுக்கு பொடி. கா டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் கரெக்டாக. அதே மாதிரி ஏலக்காவும் பார்த்தீங்கன்னா பொடி பண்ணது கா டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் உள்ள லெமன் வந்து ஒரு லெமன் புழிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி லெமனை புழிஞ்சு விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட பச்சை கற்பூரம் இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக, அதாவது அந்த ஸ்மெல் வர்ற அளவு தான் நம்மளுக்கு போடணும். கொஞ்சம் கிள்ளி எடுத்து போட்டுக்கோங்க பச்சை கற்பூரம். நான் இதில் சேர்க்கலை, நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல் இருக்கும். கடைசியாக வந்து துளசி சேர்த்துக்கலாம். நம்ம பானகம் ரெடி. இது ராம நவமிக்கு பிரசாதமாகவும் கொடுப்பாங்க.